எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் அருளால் இன்றைய நாள் இனிதே அமைய நல்வாழ்த்துக்கள். நாராயணா. வைகுண்ட ஏகாதசி இந்த சொர்க்கவாசல் எப்படி தோன்றியது தெரியுமா? தேவலோகத்தில் வாழும் தேவர்களுக்கு தை மாசத்துல இருந்து ஆனி மாதம் வரைக்கும் பகல் பொழுதாகவும், ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் இரவாகும் தான் நினைக்கிறாங்க. இதில் பகலில் என்ன சொல்கிறாங்கன்னா உத்தராயணம்னு சொல்கிறாங்க. லோகத்தின் இரவைத்தான் தட்சிணாயனம்னு சொல்கிறாங்க. இப்படி பார்க்கும்போது மார்கழி மாதம் தேவலோகத்தில் விடியற்காலையாக இருக்குது. அந்த இதைத்தான் நம்ம பிரம்ம முகூர்த்தம் உஷக்காலம்னு சொல்கிறோம். இப்போ தெரியுதா உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு சொல்கிறது? இந்த மார்கழி மாதம் வந்து தேவர்களுடைய உஷக்காலம் எனப்படும் அந்த அதிகாலை நேரம் அது. இந்த நேரத்தில் தான் வைகுந்த வாசல்கள் திறந்தே இருக்கிறதுனால பகவான் அதன் வழியாக வெளியே வந்து காட்சி தரும் நாள் வைகுண்ட ஏகாதசி. வருஷத்துக்கு இருபத்தி நான்கு ஏகாதசி வருது. இதில் மார்கழி வளர்பிறையில் வரும் ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. அதுதான் மிகச்சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு இன்னொரு பேர் மோட்ச ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இந்த சொர்க்கவாசல் பிறந்த கதையை சொல்லட்டுமா? ஆழ்ந்த உறக்கத்தில் அந்த விஷ்ணு பகவான் இருக்கும்போது அவருடைய ரெண்டு காதில் இருந்தும் மது கைடபர் என்ற ரெண்டு அசுரர்கள் தோன்றினாங்களாம். அந்த ரெண்டு பேரும் தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி துன்புறுத்தி வந்தாங்களாம். இந்த ரெண்டு அசுர சகோதரர்களை அடக்கிறதுக்கு வந்து விஷ்ணு பகவான் ஒருவரே என்ற முடிவில் தேவர்கள் அவர்கள்ட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ பெருமாள் சொல்கிறாரு. அந்த பெருமாள் வந்து அசுர சகோதரர்களோட ஃபைட் பண்ணுறார், போர் புரிந்தார். விஷ்ணுவோட அசுர சகோதரர்கள் வந்து உடனே சரணடைஞ்சிட்டாங்க. பகவானை, தங்களின் சக்தியால் உருவான எங்களுக்கு நீங்கள் தான் கருணை காட்ட வேண்டும் என்று கேட்டு அந்த வைகுண்டத்தில் பெருமாளோடு இருக்கும் பாக்கியத்தை பெற்றார்கள். என்னை அருமையான காலம் அது. இந்த அசுர சகோதரர்கள் தங்களை போலவே எல்லோரும் இந்த பாக்கியம் பெற வேண்டும் என்று நினச்சி தான் பெருமாள்கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க. என்ன வேண்டிக்கிறாங்க? எம்பெருமானே, தாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாள் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அர்ச்சாவதாரத்தில் வெளிவரும்போது எங்களை தரிசிப்பவர்களுக்கு தங்களை தரிசிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி அவர்களுக்கு நீங்கள் முக்தி அளிக்கணும்னு கேட்டுக்கொண்டாங்க. யாரு? அந்த அசுர சகோதரர்கள். அவர்களின் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டுதான் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஓம் ஸ்ரீமன் நாராயண நமக. ஓம் நமோ நாராயண நமக. ஓம் நமோ நாராயண நமக.